கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதிலும் உங்களோடு பேசுவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, தேவகுமாரனே, எங்கள் எல்லாரையும் படைத்தவரே, எங்கள் எல்லாரையும் காப்பாற்றுகிறவரே, கர்த்தரோ உன்மேல் நினைவாய் இருக்கிறார், எங்கள் மேல் கர்சனை உள்ளவரே, இந்த வேளையை எங்களுக்கு ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். China தேசத்திலே அநேக ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் ஆட்சி, கிறிஸ்தவத்தை அழிப்பது அவர்களுக்கு நோக்கம். சைனாவில் பைபிள் வேத புத்தகத்தை அந்த காலத்தில் எங்கேயும் இருக்காதபடி அழிப்பாங்க. வேத புத்தகத்தை அழிக்கணும், அவங்க அரசாங்கத்தின் முக்கிய கோள் ஒரு காலத்தில் இருந்து. அப்போது சபைகள் இருந்தன, இப்பவும் இருக்கு. இந்தியாவோட மூணு மடங்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் சபைகள் இருக்கிற நாடு சைனா. ஆனால் அந்த நாட்டில் ரொம்ப ரகசியமாக நடத்துவாங்க, சீக்ரெட் திருச்சபை. ஒரு பாஸ்டர் நூறு சபை நடத்துவார், உலகத்துக்கு தெரியாது, போர்டெல்லாம் வச்சிருக்க முடியாது. அந்த அண்டர் கிரவுண்டில் எங்கேயாவது யாருக்கும் தெரியாத இடத்துல ஒரு சின்ன கூடுக ஒரு ஆராதனை நடக்கும், அதை ஒருத்தர் அழகாக நடத்துவார். இந்த மாதிரி சின்ன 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 ரகசிய ஆராதனை லட்சக்கணக்காக இருக்குது China தேசத்தில். அரசாங்கத்தினால் அதை அதை அழிக்க முடியலை. அப்படிப்பட்ட ஒரு நூறு சபைகளை நடத்துகிற ஒரு போதகர், ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தவர், வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ரகசிய சபைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்.
போலீஸார் வாட்ச் பண்ணி, இவர் எங்கேயோ ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்காரு, அவரை பிடிக்கிறதுக்கு பல வருடங்களாச்சு. ஏன்னா நூறு சபை நடத்துகிறாரு, ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களை ஆண்டுக்குள்ள வழி நடத்துகிறாரு. சத்தம் இல்லாமல் ஜெபிப்பாங்க, ஒரு சின்ன ஓட்டை கூட இல்லாமல் மூடி வச்சு உள்ளே இருந்து ஆராதிப்பாங்க. அந்த போதகரை பிடிச்சிட்டாங்க, அரசாங்கம் பிடிச்சிட்டு கைது பண்ணிட்டு அவரை விசாரிப்பதற்கென்று தனி ஸ்டேஷன், தனி போலீஸ் ஸ்டேஷன், இதற்கென்றே நியமிக்கப்பட்ட ஏராளமான ஸ்பெஷல் போலீஸ் அதிகாரிகள் அவரை விசாரிக்கிறாங்க. போலீஸுக்கு ஒரே அக்கறை என்னன்னா, ரகசிய ஆராதனை எங்கெல்லாம் நடக்கு, யார் யார் பங்கு பெறுறா, அதை அவர் சொல்லணும். சொன்னால் விட்டுறோம். பாவம் இவரையே அடித்து அவரை சித்திரவதை பண்ணிட்டாங்க. வாயை திறக்கவே இல்லை. எங்கே நடக்குன்னு ஒரு ஒரு ஆராதனை கூடத்தை கூட அவர் காட்டி கொடுக்கல, ஒரு மனிதனை கூட அவர் காட்டி கொடுக்கல. ஏன்னா என்ன மாதிரி அவங்களையும் கஷ்டப்படுத்துவேன். நான் க அமைதியாக எந்த கேள்விக்கும் பதிலே கிடையாது. முகத்தெல்லாம் கிழிச்சிட்டாங்க, ஆனால் பதிலே சொல்லலை. வருஷ கணக்கில் விசாரணை நடக்கு, வருஷ கணக்கில் அவர் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அவர் வாயே திறக்க மாட்டேன்ட்டார். எந்த பதிலுமே அவர்கிட்ட பெற முடியல. அப்போது அந்த போலீஸ் அதிகாரி போலீஸ் அதிகாரி இவருக்கு ஒரு பையன் இருக்கான்ல, கிட்டத்தட்ட ஆறு மாதம் கூட ஆகலை, இப்போ தான் பிறந்திருக்கான். அவர்கிட்ட சொல்லிட்டார், உன் பையனை இங்கே கொண்டு வர போகிறோம். போலீஸ்கள் அவன் வீட்டில் போய் ஆறு மாத குழந்தைய பலவந்தமாக தூக்கிட்டு வந்துட்டாங்க. பாவம் அவளும் அந்த பாஸ்டருடைய மனைவியும் ரகசியமாக ஒழிச்சிருக்கா. ஆனால் பிள்ளையை தூக்கிட்டு வந்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ போலீஸ் அதிகாரி கூறுறாரு, உன் கண்ணுக்கு முன்னால் உன் பிள்ளைய வதச்சி கொல்ல போகிறோம், நீ சொல்றியா இல்லையா? எங்கெல்லாம் ஆராதனை நடக்கு, ஒரு கிறிஸ்தவனை கூட காட்டி கொடுக்க மாட்டேங்கிற நீ. லட்சக்கணக்கான கிறிஸ்தவங்க உன் கையில் இருக்காங்க, அவங்க அட்ரஸ் சொல்லி ஆகணும். உன் பிள்ளை எங்கள் கையில் இருக்கான். அது அழுது, அது அழுது.
அந்த அதிகாரி சொன்னார், இப்போ தான் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் ஒரு சின்ன பார்க் வைக்கணும்னு சொல்லி நிறைய பூந்தொட்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு பெரிய தொட்டியை தூக்கிட்டு வாங்கன்னார். நல்ல பெரிய தொட்டி, சிமெண்ட் தொட்டி தூக்கிட்டு வந்தாங்க. அந்த தொட்டிக்குள்ளே இந்த குழந்தைய வைங்கன்னாங்க. ஆறு மாதம் குழந்தைய அந்த தொட்டிக்குள்ளே உட்கார வைக்கிறாங்க. தொட்டிக்குள்ளே உட்காந்துருக்கு, அழுது. இப்போ அதிகாரி சொல்கிறாரு மற்ற போலீஸ்கிட்ட, கொஞ்சம் மண்ணு கொண்டாங்க, ஒரு நாலஞ்சு வாளி மண்ணு கொண்டாங்க. பொம்மை சொல்கிறாங்க, நீ சொல்கிறியா இல்லையா, உயிரோட சமாதி பண்ண போகிறோம் சொல்லு. அமைதியா வானத்தையே பார்த்திருக்கார். அத்தனை வாளி தண்ணியையும் கிட்டத்தட்ட அந்த சிமெண்ட் தொட்டி பெருசு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வாளி மண்ணு பிடிக்கும். அந்த மண்ணை கொட்டுறாங்க. தண்ணி கொண்டு வாங்கங்கிறார். நிறைய தண்ணி கொண்டு வராங்க, வாளி வாளியாக கொண்டு வராங்க. ஊத்து. ஒரு போலீஸை அந்த குழந்தை வெளியே துளிராதபடி அமுக்கிப்படிங்கிறார். இந்த குழந்தைய மண்ணுக்குள்ள, அந்த தண்ணிக்குள்ள, அந்த தொட்டிக்குள்ள அமுக்கி அழுத்தி பிடிக்கிறாங்க. குழந்தை திமிருது, குழந்தை கால் கை எல்லாம் திமிருது, அப்படியே பிடிச்சிருக்காங்க. சொல்லு, இப்போ கூட பிள்ளைய காப்பாத்திடலாம், உன் பிள்ளை இப்போ கூட காப்பாற்றப்படலாம், நீ சொல்லிட்டா வெளியே எடுத்துருவோம். அமைதியாக இருக்கார், வாய் திறக்கலை, வாய் திறக்கலை. அந்த தொட்டிக்குள்ள அந்த குழந்தை துடிக்குது, காலு கையை உதறுது. இவன் அமைக்கி பிடிச்சிருக்கான், அமைக்கி பிடிச்சிருக்கான். இன்னும் சொல்லு சொல்லுன்னு சொல்லி அவர் நிர்பந்தம் பண்றாங்க. அவர் அப்படியே அமைதியா இருக்கார். அந்த கால் கை துடிப்பதெல்லாம் அப்படியே நில்லுது, நின்றுட்டு அப்படியே அமர்ந்துட்டு அப்படியே அந்த குழந்தை அந்த தொட்டிக்குள்ளே செத்து போச்சு. அவரை அடிக்கிறாங்க மிருகத்தனமா. இந்த பாஸ்டர் யாரையும் காட்டி கொடுக்கல. அவர் அடிச்சு அவர் கண்ணுக்கு முன்னாலே அந்த குழ அந்த குழந்தை தொட்டிக்குள்ளே செத்துருக்க அவர் கண்ணுக்கு முன்னாலே நிறைய நர்சரியிலேருந்து ரோஸ் செடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேஷனுக்கு முன்னால் வைக்கிறதுக்கு ரோஸ் கட்டிங், அழகான அந்த நர்சரி பிளாஸ்டிக் பையில் ரோஸ் செடி, அதில் ஒரு செடியை எடுத்துட்டு அந்த செடியை இந்த தொட்டிக்குள்ளே நடுறாங்க. இந்த பாஸ்டருடைய கண்ணுக்கு முன்னாலே நடுறாங்க. இந்த பாஸ்டரை அடித்து சிறைச்சாலைக்கு கொண்டு போயிட்டாங்க. சிறைச்சாலையில் மிதித்து அந்த கூண்டுக்குள்ளே தள்ளிட்டாங்க. அவர் அமைதியாக இருந்தார். ஒரு தேவ மனிதன். சக மிஷின சக ஊழியர்களை, சக விசுவாசிகளை, இடங்களை காட்டி கொடுக்காதபடி அமைதியாக இருந்தார். அவர் அந்த கூண்டுகளை அடைச்சிட்டாங்க. பல மாதங்கள் கடந்தது. ஒவ்வொரு ஆளாக இப்படி விசாரிக்கிறாங்க. சிறைக்குள்ளே இருக்கார். சிறைக்குள்ளே இருக்கும்போது தூக்கம் வரல. தான் குழந்தை அந்த தொட்டிக்குள்ள துடி துடிப்பதை அப்படியே நினைக்கிறார், அப்படியே நினைக்கிறார். ஒரு வருஷம் ஆயிட்டு மறுபடியும் அதே ஸ்டேஷனுக்கு அவர் கொண்டு வரப்படுறார் கொண்டு வரப்படுறார். அதே ஸ்டேஷனில் அவரை விசாரிக்கிறாங்க. நீ இனிமேது சொல்லுவியா, திருந்துவியா? சீக்ரெட் கிறிஸ்டியன்சஸ் காட்டி கொடு, சொல்லு. பாஸ்டர்ஸ் உன் கூட எத்தனை பேர் இருக்காங்க, எங்கெல்லாம் கூடுறீங்க சொல்லு. அவரை சித்திரவதை பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு அப்போ அவருடைய கண்ணெல்லாம் தொட்டிகளை தேடுது. என் மகன் என் மகன் துடி துடிச்சு செத்த தொட்டி எங்கே இருக்குது அப்படியே தேடுறார். ஏன்னா அது மறக்க முடியுமா அவருக்கு? அவர் கண்டுபிடிச்சிட்டார். இந்த தொட்டிக்குள்ளே தான் என் பையன், ஆறு மாதம் என் பையன் துடி துடிச்சான், இந்த தொட்டி. அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாரு. அதில் நடப்பட்ட அந்த ரோஸ் ரோஸ் கட்டிங் ஒரு வருஷத்தில் பெருசாக வளர்ந்துருக்கு. அழகான ரோஸ், ரெட் ரோஸ், பெரிய பூவாக போத்திருக்கு. அதை அப்படியே பார்க்குறாரு. அழகான பூக்கள், அழகான பூக்கள். இவருக்குள்ள இருக்கிற அந்த மனப்போராட்டம் அந்த போலீஸுகளுக்கு தெரியாது.
இவர் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. அவர் கண்ணெல்லாம் அந்த தொட்டி மேலே இருக்கு, அந்த ரோஸ் செடி மேலே இருக்கு. அழகான ரோஸ், ரெட் ரோஸ். அப்படி அதையே பார்த்துட்டு இருக்கார். சாயங்காலம் அவரை அடித்து அவரை மறுபடியும் சிறைச்சாலை கொண்டு போயிட்டாங்க. அந்த ரெட் ரோஸ், அந்த தொட்டி அவர் கண்ணுக்கு முன்னாலே இருக்குது. அந்த சிறையில் அவர் தனக்குன்னு ஒரு நோட்டு வச்சிருப்பார். ஒவ்வொரு நாளும் நடப்பதை அவர் எழுதுவார். அன்றைக்கு அந்த நோட்டை திறந்தார். ராத்திரி ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லை. அந்த ரெட் ரோஸ் கண்ணுக்கு முன்னால் நிற்கு. அப்போ எழுதுறார், ரெட் ரோஸ், நீ ரொம்ப அழகாக இருந்த, நீ ரொம்ப செழிப்பாக இருந்த, நீ பெருசாக, சாதாரண ரோஸை விட நீ ரொம்ப பெருசாக, நல்லா டார்க் ரெட்டாக இருந்த, நீ ரொம்ப நல்லா இருக்க, ரொம்ப செழிப்பாக இருக்க. அவர் எழுதுறார், ரெட் ரோஸ், நீ ரொம்ப செழிப்பாக அழகாக இருந்த, ஆனால் உனக்கு கீழே உனக்கு கீழே என் பையன், ஆறு மாதம் என் பையன் உரமாக இருக்கான், உரமாக இருக்கான். அதை நான் மறப்பனும், அதை நான் மறப்பனும், அது உனக்கு தெரியுமா? என் பையன் அங்கே உரமாக இருக்கான், அதை மறக்க முடியுமா? அப்படி எழுதிட்டு கீழே என்ன எழுதுறார் தெரியுமா? அவருடைய வரலாற்று புத்தகத்தில் எழுதியிருக்கு, ரெட் ரோஸ், ரெட் ரோஸ்ன்னு எழுதிட்டு உலக திருச்சபையேன்னு எழுதுறார். உலக திருச்சபையே, கிறிஸ்தவர்களே, ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்தவமே, அப்படி எழுதுறார் ஐயா. ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்தவமே, ரெட் ரோஸ், உலக கிறிஸ்தவர்களே, ஆசீர்வாதம் பெற்றவர்களே, என் பையன் அன்றைக்கு துடி துடிச்சு செத்தான, உனக்கு உரமான, அதே போல தேவாதி தேவன், தேவகுமாரன், பிதாவின் ஒரே குமாரன் இயேசு சிலுவையிலே துடி துடிச்சு நொறுக்கப்பட்டு மூணு ஆணில தொங்கி வதைப்பட்டு தான் உயிரை கொடுத்ததை உலக திருச்சபையே நீ மறந்துட்டியோ? நீ அவரை பற்றி சொல்ல வெக்கப்படுறியப்பா. அவர் எழுதுறார் ஐயா, தேவகுமாரன் பிதாவானவர் சொல்றது போல எழுதுறார், என் மகன் உலகத்தை காப்பாற்ற, உலகத்தை ரட்சிக்க தன்னையே தன்னையே பலியாக கொடுத்ததை நீ மறந்துட்டியோப்பா. அருமையானவர்களே, தேவன் அதைத்தான் உணர்கிறார். எப்படி அந்த பாஸ்டர் இந்த தொட்டிக்குள்ள நசுக்கப்பட்டதை தொட்டிக்குள்ள நசுக்கப்பட்டதை தொட்டிக்குள்ள துடி துடித்து தன் மகன் உயிர் பிரிந்ததை அவர் கண்கூடா பார்த்தார, அதை அவர் மறக்கலை. சாகும் வரை மறக்க முடியாது. பிதாவும் தன்னுடைய குமாரன் சிலுவையில் உலகத்தை காப்பாற்ற மூணாணில துடித்ததை மறந்துட்டியோ நீ? ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவரே, ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவளே, நீ அதை மறந்துட்டியோ? ரெட் ரோஸ் அவருடைய டைரியில் அன்றைக்கு எழுதுகிறார் எழுதுகிறார். அருமையானவர்களே, அருமையானவர்களே, இந்த உலகம் ரட்சிக்கப்பட, நீ ரட்சிக்கப்பட, உன் பாவங்களை தீர்க்க, உனக்கு சொர்க்கலோகத்தை கொடுக்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுக்க, உன்னை தன்னுடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ள தேவகுமாரன் சிலுவையில் மூணு ஆணில தொங்குறார். ரெட் ரோஸ், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான திருச்சபையே, கிறிஸ்தவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களே, தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரம் பெற்றவர்களே, இந்த இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்ல, உன்னை ரட்சித்த உன்னை காப்பாற்றின தெய்வத்தை மற்றவர்களுக்கு சொல்ல அக்கறை இல்லாமல் இருக்கியே, கர்சனம் இல்லாமல் இருக்கியே. ரெட் ரோஸ், என் மகன் உனக்கு உரமாய், உனக்கு கீழே உரமா இருக்கான். அந்த இயேசுவை நீ மறந்துட்டியோ? ஆசீர்வதிக்கப்பட்ட திருச்சபை நீ நீ மறந்துட்டியோ?
அவரை சொல்ல இன்னைக்கு தீர்மானிப்பியா? என் ஆண்டவரை நான் சொல்லுவேன், என் ஆண்டவரை சொல்ல நான் வெட்கப்பட மாட்டேன். என் ஆண்டவருக்கு நான் சாட்சியாக இருப்பேன். என் ஆண்டவரை சொல்லுவேன். என்னோடு கூட ஒரு சின்ன வார்த்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுவீங்களா? என்ன காப்பாற்ற சிலுவையில் நீர் துடி துடித்து எனக்காக நீர் மரித்ததை மற்றவர்களுக்கு நான் சொல்லுவேன், மற்றவர்களுக்கு சொல்லுவேன், என் நண்பர்களுக்கு சொல்லுவேன், அறியாத மக்களுக்கெல்லாம் சொல்லுவேன். என் வாழ்க்கை முழுதும் நன்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வேன். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? இயேசுவே, என்னோடு ஜெபிக்கிற ஒரு கூட்டம் மக்களுக்காக ஸ்தோத்திரம். ஒருவேளை வயதானவங்க, அருமையான தாய் தகப்பன்மார்கள், வாலிபர்கள் வாலிபர்கள், குழந்தைகள், ரெட் ரோஸாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, ஆசீர்வாதமாக இருக்காங்க, தெய்வத்தால் ரட்சிக்கப்பட்டவர்கள். அவங்கெல்லாம் உங்களை பார்க்கட்டையா, வத வதச்சி அந்த தொட்டிக்குள்ள உயிர் கொடுத்த குழந்தையை போல சிலுவையில் துடி துடித்த மூணு ஆணில தொங்கிய உம்மை மற்றவர்களுக்கு சொல்லுவேன். இப்படி தீர்மானிக்க அழைக்கிறேன். அருமையான தம்பி தங்கச்சி, என் கூட ஜெபிப்பியா? உங்களை சொல்லுவேன்ப்பா, உங்கள் அன்பை சொல்லுவேன்ப்பா, உங்கள் அன்பை சொல்லுவேன். இயேசுவே, உம்முடைய வல்லமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.